முன்ன பின்ன தெரியாதவங்க கூட டேட்டிங் போறவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. ஒரு சிலையை செய்யற சிற்பி அவனோட இறந்து போன ஒய்ஃபோட சிலையை செதுக்கலாம் நினைக்கிறான். ஆனா அவன் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவனால ஒரு அழகான சிலையை செதுக்கவே முடியல. இதனால வெறியாகி அவன் செஞ்ச சிலையை உடைச்சிட்டு ரொம்ப அப்செட்டா உட்காந்துட்டு இருக்கான். அப்போ ஒரு போஸ்டர்ல ஸ்பீட் டேட்டிங்னு போட்டிருக்கு. சோ அந்த டேட்டிங்க்கு போறான். அப்போ அவன்கிட்ட நிறைய பொண்ணுங்களோட போட்டோஸ்லாம் இருக்கு. அதுல அவன் டேட் பண்ற பொண்ணுங்களோட பாடி பார்ட்ஸ் எது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை மார்க் பண்ணிட்டே இருக்கான். எப்படியோ ஒரு வழியா எல்லா பொண்ணுங்களையும் ஒரே நாள்ல மீட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் ஒரு சிலையை ரெடி பண்றான். ஆனா அதுல அவன் யூஸ் பண்ற எல்லாமே ரியல் பொண்ணுங்களோட உடம்பு. அவன் டேட்டுக்கு போயிட்டு எந்தெந்த பொண்ணுங்களோட பாடி பார்ட்ஸை மார்க் பண்ணானோ அவங்க எல்லாருமே வீட்டுக்கு கூப்பிட்டு சாவடிச்சு அவங்களோட பாடி பார்ட்ஸை கட் பண்ணி ஒரு சிலை ரெடி பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஃபைனலா அவன் மீட் பண்ண பொண்ணோட ஃபேஸ் அவனோட ஒய்ஃப் ஃபேஸ் மாதிரி இருக்கிறதுனால அவளோட தலையை வெட்டி எடுக்க ரெடி ஆகுறான். அதே மாதிரி அந்த பொண்ணு வீட்டுக்கு வரா. அவ கூட டான்ஸ் ஆடுறான். அப்படியே அவளை கொலை பண்றான். இப்போ அவளோட தலையை வெட்டி அந்த சிலையில வைப்பான்னு பார்த்தா அந்த ஆளோட தலையை இப்ப அந்த சிலையில இருக்கு. இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா இவன் சாவடிக்க நினைச்ச அந்த பொண்ணு இவனோட ஒரு பெரிய சைக்கோ. இவன மாதிரியே இவளும் எல்லா பசங்களும் டேட் பண்ணி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த பசங்களை சாவடிச்சு அவங்கள வித்தியாசமான கெட்டப்ல போட்டோ எடுத்து அதை ஒரு ஆல்பமா ரெடி பண்ணிருக்கா.